ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி எங்கள் மாமா சமைச்சிட்டு இருக்காங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் நெய் ஊற்றி பட்டையெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டு இப்போ வந்து கறி போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து லெக் பீஸ் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வந்து புளி ரசம் வச்சு சாப்பிட்டோம் ஞாயிற்றுக்கிழமை. அதனால ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியல வாயெல்லாம், அதனால பிரியாணி செய்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து ஞாயிற்றுக்கிழமை கறி சமைக்கணும்லாம் ரூல்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். தோணுச்சுன்னா கறி சமைச்சிருவாங்க இங்கே. கறி மீன் இல்லைன்னா தூண்டி போட்ட மீன் அந்த மாதிரி ஏதாச்சும். இங்கே பாருங்கள் எத்தனை லெக் பீஸ் போட்டு வச்சுருக்கோம்ல, 2 லெக் பீஸு.
சரியா இருக்குது. அதனால வேணாம் ரொம்ப.
அதுக்கப்புறம் இப்போ பொடி போடுறாங்க, சிக்கன் பொடி ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக போடுறாங்க, ஒரு பாக்கெட் ஃபுல்லாக. இது வந்து 1 கிலோ சிக்கனு. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போதும். உரப்பு கம்மியாகவே போடுங்க,
கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்ல, அப்படியே எனக்கு நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் ஐயோ
தண்ணி இருக்க புளி தண்ணி,
துண்டில் கூட பண்ணுங்க மாமா.
புளி தண்ணி எடுத்தால் போச்சுலாம்.
மாமா என்ன அப்படி பண்ணிவிட்டீங்க? நேராக சட்டியிலேருந்து கீழே கொட்டியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த பிரியாணி வந்து கவுந்துருக்கும். இங்கே பாருங்க, நல்ல வாசனையாக இருக்குது இந்த மசாலா. மறுபடியுமே உர போட்டிருக்காங்க.
வேறு வேணுமா?
ஆஹா, கொஞ்சோண்டு வைங்க வெங்காயத்துக்கு.
ஆ
அதுக்கப்புறம் தயிர் ஊற்றிருக்காங்க. இப்போ வந்து அடுத்து வந்து லெமன் பிழிஞ்சு விட்றாங்க. என் ஹைரா குட்டி எந்திரிச்சிருச்சு. எங்கள் மாமா வந்து பிரியாணி நல்லா பண்ணுவாங்க டேஸ்ட்டாக. இன்னும் மதியம் சாப்பிடல. இப்போ மணி எத்தனை ஆகுது? இப்போ மணி கரெக்டாக 2:40 ஆயிடுச்சு. பிரியாணி சமைச்சு சாப்பிடணுன்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் சாப்பிடாம வருவோம்.
அரிசி.
இந்த வர்றேன், இந்த வர்றேன் ஹைரா குட்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிருச்சு. கலரே நல்லா இருக்குது பார்க்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வர்றப்ப எங்கள் மாமா வந்து சிக்கனும் மட்டன் எலும்பும் வாங்கிட்டு வந்தாங்க. அது ஃப்ரிட்ஜில் இருக்குது. அது வந்து நாளைக்கு தான் சமைக்கணும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சமைச்சு சாப்பிட முடியாது. பழசும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிடணும். என் செல்லக்குட்டி வேறு எந்திரிச்சிட்டாங்க. அவங்கள போய் நான் தூக்கி பார்க்கணும்.
வீட்டு கொடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், உப்பு வந்து போட்டிருக்காங்க. சிக்கன் வேக வைக்கிறப்பயே பொடியிலையுமே உப்பு இருக்கும். அதனால நல்லா கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமே உப்பு தேவையான அளவு போடணும், இல்லைன்னா கச்சி போயிடும். இப்போ வந்து மூடி வைக்க போகிறேன். பிரியாணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பும் தாங்கிட்டே இருக்கு. சாப்பாடு ஓரளவுக்கு வெந்துக்கிட்டு வருது.
கிண்டாத கிண்டாத கறி உடையுது.
கிண்டலை உப்பு போடுறாங்க மாமா. ஏ கடிக்க கடிக்க
இதெல்லாம் நான்லாம் பிரியாணி கிண்டு ஒரு வருஷம் இருக்குமா செய்யுதா?
இருக்கு மாமா.
ஆ
பிரியாணியே இப்போ ரீசெண்டாக எங்கள் வீட்டில் சமைக்கவே இல்லை. மாம்பழம்லாம் சாப்பிடக்கூடாது ஹைரா.
ஒரு சப்பு சப்பு சிரிப்பு சந்தோஷத்தை.
மாமா இங்கே பாருங்க மாமா. மாமா ஹைரா பண்ணுற சேட்டையை பாருங்க.
இவன் மக திங்கிறது ராவரா இருந்து.
சும்மா அவன் வாயில போய் கொடு.
அன்னைக்கு சுற்றி பிரியாணி எழுத உப்பே இல்லை. பிரியாணி
ஆமாம்
இங்க வந்து கையை
பவி, மாம்பழம் உள்ளுக்க வாய்க்குள்ள போயிடாம சக்கை மாதிரி.
இங்க வாங்க, எங்க இங்க
இப்படிதான் என் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஹைரா குட்டிக்கிட்டு முன்னாடி எதுவுமே சாப்பிடவே முடியலை. என்ன சாப்பிட்டாலும் வேணுமா.
இங்க
கொடுங்க கொடுங்க கொடுங்க, ஹைராவுக்கு மாம்பழத்தெல்லாம் கொடுங்க. சின்ன பிள்ளை மாம்பழம் சாப்பிட்லாமா? மாம்பழம் சாப்பிட்லாமா ஹைரா குட்டி?
இங்க இதை எவ்வளவு தூரம் கொண்டாந்துருக்கேன், அவ்வளவு தூரம் வராளையில கொடுக்காங்க. வேணாம் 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 வேணாம்.
கொடுக்காதீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் முட்டை வேக போட்டிருக்கோம். மொத்தம் 6 முட்டை வேக போட்டிருக்கோம். பிரியாணிக்கு முட்டையோடு சாப்பிட நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் கட் பண்ணி தயிர் வெங்காயம் வைக்கணும். இப்போ வந்து இப்போ சொல்லு.
ஐயா காற்று வருவாளா? காற்று வருதா? வருதா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தம் போட போகிறோம்.
அழகு காற்று வருதா சாமி? சாமி
பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. லேசாக தண்ணி இருக்குது.
சாமி காற்று வருதா?
வருது வருது வருது, காற்று வருது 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 வருது, காற்று வந்துருச்சு என் மகளுக்கு, காற்று வந்துருச்சு, காற்று வந்துருச்சு என் மகளுக்கு, காற்று வந்துருச்சு.
இப்போ கீழே இருக்க கெங்கை ஃபுல்லாத்தையுமே மேலள்ளி போட்டால் பிரியாணி ரெடி. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தம்மை வந்து எடுக்க போகிறேன். வாவ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு கரண்டி எடுத்துகிட்டு வந்து கிண்டி பார்ப்போம். இப்போ வந்து கிண்டி பார்ப்போம். நல்லா பொழு பொழுன்னு இருக்குது கறி நல்லா. ஆமாம், கறி நல்லா உடையுது.
ம். சோறு உதிரியா இருக்கா?
ஆ இல்லை, ஆ நல்லா இருக்கு.
சோறு உதிரியா வந்தால் தான் பிரியாணி. சோறு எல்லா சோறும் ஒட்டுதுன்னா பிரியாணி கிடையாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி. மாமா இலை எடுத்துகிட்டு வரவா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் தான் வாழை இலை அறுக்க போகிறேன். ஆனால் ஒன்றையுமே காணோம். இலையவே குருத்து இலை மட்டும்தான் இருக்குது. இதை அறுத்தா தாத்தா கத்துவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், 2 மணிக்கு பிரியாணி செய்ய ஆரம்பித்தோம். 1:45 போல். இப்போ கரெக்டாக 3:30 கிட்டே ஆயிடுச்சு. இப்போதே சாப்பிட போகிறேன். இப்போ எங்கள் மாமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் சாப்பிட போகிறோம். முட்டை, தயிர், வெங்காயம், பிரியாணி இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இதே சாப்பாடு மதியத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் பிரியாணி செய்ய ஐடியாவே இல்லை. நான் வந்து சிக்கன் கிரேவி வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம்னா எங்கள் மாமா தான் வலுக்கட்டாயமாக இன்றைக்கி நான் உங்களுக்கு பிரியாணி பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செம்ம டேஸ்ட்டு. பிரியாணி வந்து முன்னாடி அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ வந்து ரீசெண்ட் டைமாக பிரியாணியே சமைக்கவே இல்லை. அதில் ஒரு ஆர்வமே இல்லாமல் போச்சு. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மதிய சாப்பாடு. உங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்குற அன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி, முட்டை, தயிர் வெங்காயம்னு பேருக்கு சொல்லலாம்.
வெங்காயத்தை உப்பும் முட்டையும் கொண்டாந்து.
ஆனால் அதில் தயிர் வந்து லேசாக தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். பிரியாணிக்கு தயிரை ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு தயிர் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சா கவரில், அதைத்தே வெங்காயத்தில் போட்டு தடவி வச்சுருந்தேன் கொஞ்சம் உப்பு போட்டு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாயெல்லாம் குளறுது. இந்த வீடியோ எடுத்து ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ தான் எடிட் பண்ணுறேன். நான் எவ்வளோ ஸ்லோவாக இருக்கேன்னு பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.